அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேதாத்ரி மகரிஷி ஐயா யோகம் என்ற தலைப்பில் ஒரு கவி சொல்லியிருக்காரு. அந்த கவி பற்றியதுதான் இன்று சிந்திக்க போறோம். எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்க செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போது இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். இது அந்த கவி. அதாவது எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு. இந்த முதல் ரெண்டு வரியில பாத்தீங்கன்னா எண்ணத்தை எண்ணத்தாலே நாம் எண்ண வேண்டும் என்கிறார். ஆமாங்க, நமக்கு ஒரு எண்ணம் எழுகிறது, அந்த எண்ணம் எழ காரணம் என்ன என்று அதே எண்ணத்தால நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதாவது ஆறு காரணங்களால் நமக்கு எண்ணம் எழுகின்றது என்று சொல்றாங்க. ஒன்று தேவை, ரெண்டு பழக்கம், மூன்றாவது சூழ்நிலை, நான்காவது பிறர் மன தூண்டுதல், ஐந்தாவது கருமமைப்பு, ஆறாவது தெய்வீக எண்ணம். இந்த ஆறு வகையான எண்ணம் தான் ஒவ்வொரு மனசுலையும் தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முதல் எண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தேவை, பசியின் பால் தோன்றும் எண்ணம். அதாவது இப்போ நமக்கு பசி எடுக்கிறது, உடனே நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம். அதே மாதிரி இயற்கை நம்மளுடைய கழிவு நீர் வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு உந்துதல் வேகம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அதை நாம நிறைவேற்றிடுவோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தேவையின் பால் எழுகின்ற எண்ணம். ஓகே, இதெல்லாம் இந்த இந்த தேவையை நாம செயல்படுத்தி தான் ஆகணும். இது வந்து தேவையினால் வரக்கூடிய எண்ணம். இதுவே பாத்தீங்கன்னா அதிகமான உணவு, ஒரு அளவு முறையோடு நாம் உணவு உண்ணுதல் வேண்டும். அது அளவுக்கு அதிகமான போனா அதுவே நமக்கு என்ன ஆகும், அதுவே ஒரு பிரச்சனையா வந்து மாறும், நம்ம உடல் உபாதைகள் வரும். எனவே தேவைக்கு அதிகமாக நாம் உண்ணுதல் தவிர்க்க வேண்டும். தேவை இருந்தாலும் பசி பசிக்காக சாப்பிட்றோம், இருந்தாலும் அதிகமாக உண்ணக்கூடாது, அளவு முறை காக்க வேண்டும் என்கிறார் நம்ம ஐயா. அடுத்து பாத்தீங்கன்னா பழக்கம். மனம் ஒரு செயலை செய்துவிட்டால் தேவையில்லாத போதும் மீண்டும் மீண்டும் அதையே நாடுகிறது. இது பழக்கத்தால் ஏற்படக்கூடிய எண்ணமாகும். கண்டிப்பாங்க. இப்போ நம்ம டெய்லி ஒரு பேப்பர் படிக்கிறவங்களா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து பேப்பர் போடுறோம் வரலன்னா, ஏன் இன்னைக்கு பேப்பர் போடுற வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கும் அங்கும் நம்ம சுத்திட்டு ஒரு இது ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி நம்ம சுத்திட்டே இருப்போம். இது பழக்கத்தால, இது வந்து பழக்கத்தால வரக்கூடிய எண்ணம். இந்த எண்ணம் ஒரு நாளைக்கு வரலன்னா அவருக்கு ஏதாவது உடம்பு உபாதையா இருக்கலாம், அதனால கூட அவர் வராம நின்று இருக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அமைதியா இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு டீ சாப்பிட்ற பழக்கம் கூட இருக்கும். இப்போ டெய்லி அம்மா டீ காலையில போட்டு கொடுப்பாங்க, பெட் காஃபி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஒரு நாள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, அன்னைக்கு டீ கிடைக்கலன்னா எனக்கு டீயே கிடைக்கலையே, ஐயோ எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த பழக்கத்துல போயிட்டு நாம சிக்கிக்க கூடாது. இன்னைக்கு கிடைச்சா குடிக்கலாம், கிடைக்கலையா பரவாயில்லை அப்படின்ற எண்ணத்தை நாம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா சூழ்நிலை. சூழ்நிலை காரணமாக கூட எண்ணம் உருவாகும். இப்ப பாத்தீங்கன்னா நண்பர்கள் அனைவரும் எல்லாரும் ஒரு ஒரு நண்பர்கள் கூட்டமாக ஒரு இடத்தில் இருக்கும்போது ஒரு நண்பன் சிகரெட்டு பிடிக்கிறாரு, நீயும் பிடிச்சு பாரு, ரொம்ப நல்லா இருக்கும், எனர்ஜியா இருக்கும், புத்துணர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம காசு நானே கொடுக்குறேன், நீ குடிச்சு பாரு, நல்லா இருக்கும் பாரு அப்படின்னு நம்ம சூழ்நிலை காரணமாக நம்மளுக்கு ஒரு தீய பழக்கத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம்னா, நம்ம வாங்கி குடிச்சிட்டோம்னா நாளைக்கு நம்ம காசு செலவு பண்ணி நாமளே அதை சிகரெட்டு பிடிக்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். இதனால நமக்கு புற்றுநோய் போன்ற வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த சூழ்நிலை காரணமா வரக்கூடிய இந்த எண்ணத்தை நாம, இது என்னுடைய பழக்கம் இல்லை, உனக்கு பிடிச்சிருந்தா நீ பிடிச்சுக்கோ, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல இருந்து தப்பிக்க பார்க்கணும். சரிங்களா? சூழ்நிலையால ஒரு ந தீய கா தீய விளைவு தான், தீய எண்ணங்கள் தான் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை, நல்ல எண்ணங்கள் கூட வரும். இப்போ ஒரு நண்பரை நம்ம பார்க்க போறோம், ஆஹ் ஒரு அறிவுத்திருக்கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நண்பர் உள்ள இருக்காருன்னா அவரை பே அவரை பார்க்கணும் பேசணுன்றதுக்காக போகும்போது சரி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நாமளும் உள்ள போகும்போது அங்க தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாமளும் சேர்ந்து தியானம் பண்ணும்போது மனதுக்கு அமைதியா இருக்கு, ஆமா இது நல்லா இருக்கு, இது நான் தொடர்ந்து செய்யணும், எனக்கும் ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூழ்நிலையால இந்த நல்ல பழக்கம் வரும்போது அவங்களுக்கும் நல்லதுதான் நடக்கும், நமக்கும் நல்லதுதான் நடக்கும். சூழ்நிலையால நல்ல பழக்கமும் வரும், தீய பழக்கமும் வரும், தீய எண்ணங்கள் வரும். எனவே நல்ல எண்ணங்களுக்கு மட்டுமே நாம் அனுமதி கொடுத்து தீய எண்ணங்களை நாம் தவிர்த்து விடுவது நல்லது அப்படின்னு சொல்றாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாவது பிறர் மன தூண்டுதல். கண்டிப்பா பிறர் பிறர் மன தூண்டுதல் தான் நம்மள நிறைய விஷயங்கள் நம்ம, ஏன்னா நம்ம எல்லாருமே கருமையத்துல ஒன்னா இணைந்து இருக்கிறோம். நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இறைநிலை கிட்ட இருந்து நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அப்போ நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். நம்மளுடைய கருமையத்துல நம்ம எல்லாருமே லிங்க்ல தான் இருப்போம். பிறர் மனசுல ஒண்ணு நினைச்சிருப்பாங்க, அது பாத்தீங்கன்னா நாம அதை செயலுக்கு பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அதுதான் அதே அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு கடை தெருவுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க ஒரு வியாபாரி தள்ளு வண்டியில் ஒரு மாம்பழம் வித்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன எண்ணத்தை போடுவாரு, யாராவது வாங்கின்னு போயிடுவாங்களா, இவங்க வாங்கின்னு போயிடுவாங்களா, இவங்க வாங்கின்னு போயிடணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை போட்டுட்டே இருப்பாரு. நாம அந்த வழியா போகும்போது அந்த எண்ண அலைகளானது நம்ம மேல வந்து பிரதிபலிக்கும் போது, நம்ம மேல் மோதும் போது நமக்கு என்ன தோணும், சரி நம்ம வந்து விலையை மட்டும் கேட்டு கூட போலாம், வா போயிட்டு பார்த்துட்டு போலாம் அப்படின்னு கிட்ட போவோம். விலையை மட்டுமா கேட்போம், பழமும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி வாங்கிடுவோம். வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்லயும் பழம் இருக்கும். அப்பதான் நம்மளுக்கு தெரியும் ஏன் நம்ம பழத்தை வாங்கணும், எதுக்காக வாங்கணும், நம்ம விலை தானே கேட்க போனோம் அப்படின்ற எண்ணம் அந்த இடத்துல வரும். ஆமாங்க, பிறர் மன தூண்டுதனால் கூட நம்ம இந்த மாதிரி செயல்கள் நம்ம செஞ்சுட்டே வரோம். அதனாலதான் விழிப்பு நிலையோடு இருந்து இது அடுத்தவங்களுடைய எண்ணம், இது எனக்கானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம தவிர் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு.
நம்முடைய உறுதியில்லாத மனம்தான் இதற்கு இடம் கொடுத்து அந்த எண்ணத்துக்கு செயல்படுத்தி விடுகிறது, அவருடைய எண்ணத்தை செயல்படுத்தி விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கருவமைப்பு. நம் முன்னோர்கள் பாத்தீங்கன்னா தம் வாழ்நாளில் நிறைவேற்ற முடியாத எண்ணம், அதாவது நம்ம அப்பா அம்மாவுடைய எண்ணங்கள் பாத்தீங்கன்னா அவங்களால நிறைவேற்ற முடியாத எண்ணங்கள் எல்லாம் அவருடைய சந்ததிகள் அவருடைய விந்து நாதத்தின் வழியாக தொடர்ந்து வந்த குழந்தைகள் மூலம் பூரிப்படைந்து செயலாகிவிடும். அதாவது அவர்கள் மூலியமாக அது செயலுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது வந்து சஞ்சித கர்மம் அல்லது பிரா பாரம்பரியம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தோன்றும். அவர் பாட்டுன்னு கட்டியும் பிடிச்சிட்டு வர, ஏன்னா அவர்கிட்ட பொருளாதாரம் இருக்கும், பண வசதி இருக்கும், இடம் இருக்கும், எல்லாமே இருக்கும். எனவே அவருக்கு என்ன சொல்லணும், இந்த வீ இந்த ஊர்ல வந்து ஸ்கூல் கட்டணும்ன்ற எண்ணம் அவருக்கு மனசுக்குள்ள வந்துட்டே இருக்கும். அவரும் அதை செஞ்சுட்டு போயிடுவார். இப்ப யாராவது எப்படி உங்களுக்கு இந்த எண்ணம் வந்தது, எப்படி நீங்க கட்டுனீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரியல, ஏதோ எனக்கு தோணுச்சு அதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்வார். ஆனா அவங்களுடைய மூதாதையர்கள் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க தந்தை இல்ல தாத்தா அவர்கள் யாராவது இந்த எண்ணத்தை என்ன எண்ணம் போட்டிருப்பாங்க. ஆனா அவங்களால நிறைவேற்றக்கூடிய பணபலமோ சொத்தோ இடமோ இல்லாம இருந்திருக்கும். இப்ப அவர் பேரங்கிட்ட எல்லாம் வந்தவொடனே அவர் வந்து அதை செயலுக்கத்துக்கு கொண்டு வந்துடுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் நம்ம விவேகானந்தர் ஐயா கூட சொல்லியிருக்காரு, ஒரு மகான் வருவார், கோவில் கட்டுவார் என்று ஒரு எண்ணத்தை போட்டார். அதாவது அறிவுக்கு ஒரு கோயில் கட்டுவார் அப்படின்னு நம்ம விவேகானந்தர் கூட சொல்லியிருக்கார். இன்று இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரிலும் அறிவுக்கு கோவில், அறிவு திருக்கோவில் என்று உருவாக்கப்பட்டிருக்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தாங்க நல்ல நல்ல எண்ணங்கள் வரும். ஓகே, வீடு கட் கோயில் கட்டுறாங்க, ஸ்கூல் கட்டுறாங்க, இதெல்லாம் ஓகே. தந்தை கருவமைப்பு மூலியமாக தீய எண்ணங்கள் கூட வருங்க. அதாவது நம் தந்தை ம தந்தை இல்லை தாத்தா யாராவது மது மாது அப்புறம் புகை சூது பிடித்தல் போன்ற தீய பழக்கமுடையவர்களாக இருந்தால், நல்லவராக இதுவரை இருந்தாலும் கூட திடீரென்று மேற் சொன்ன பழக்கங்கள் அவர்களுக்கு எண்ணங்களாக வந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நம்ம அப்பா தாத்தா யாராவது ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கருமையத்தின் வழியாக நம்ம அவங்களுடைய விந்துநாதத்தின் வழியாக தான் நம்ம வெளியே வந்திருக்கோம். அப்போ அவங்களுடைய பதிவு நம்ம கிட்ட இருக்கும். அதனால் நம்ம நல்லவங்களாவே இருப்போம். திடீர்னு போய் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணா நல்லா இருக்கும், இல்ல புகைப்பிடிச்சா நல்லா இருக்கும்ன்ற எண்ணம் தானா வந்து போகும். அப்படி வரும்பொழுது நாம விழிப்பு நிலையா இருந்து இது என்னுடைய எண்ணம் கிடையாது, என்னுடைய மூதாதையர்களுடைய எண்ணம், இது எனக்கு ஏன் வருது, எனக்கு வரக்கூடாது, நான் இப்போ ஒழுக்கமா கரெக்டா இருக்கு, இதே மாதிரிதான் நான் இருப்பேன்ற நாம விழிப்பு நிலையோடு சங்கல்பம் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் கடைசியா பாத்தீங்கன்னா தெய்வீகம் தெய்வீகம் எண்ணம். அதாவது சமுதாயத்தில் பலருடைய மனங்களில் மனங்களில் தோன்றும் எண்ணங்கள் அவற்றை நிறைவே நிறைவேற்றக்கூடிய ஆற்றலும் வாய்ப்பும் வசதியும் அவங்க கிட்ட இல்லாம இருக்கலாம். இப்போ அது அவங்க கிட்ட வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, இது மாதிரி கோவில் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஸ்கூல் கட்டுறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அப்போ வந்து அவங்க கிட்ட பணம் இல்லை, வசதி இல்லைன்னா அவங்களால என்ன பண்ண முடியும்? இவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம்ப்பா, இவங்களுக்கு இவ்வளவு பணம் செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன், அனாத ஆசிரமத்துக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்கிட்ட எந்த பணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் வலு பெற்று யார்கிட்ட அதிக பொருளாதார வசதி, பண வசதி இருக்கோ அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து அவங்க வந்து அந்த எண்ணத்தை நிறைவேற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு தெய்வீக எண்ணம். அதனாலதான் இப்ப நாமளால யாருக்கும் எதுவும் செய்ய முடியலனாலும் இதை யாராவது செய்வாங்க, இறைவன் வந்து பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனதால நல்ல எண்ணங்கள் நினைச்சா கூட அது கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி தீய எண்ணங்கள் நினைச்சாலும் அது வேற ஒருத்தரால அது நடந்துவிடும். அதனால நம்ம என்னைக்குமே தீய எண்ணங்களை நினைக்கவே கூடாது, சரிங்களா? எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்க செய்தால் எண்ணமே எல்லாமே பழக்கத்தால் தெளிந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, எண்ண ஒரு நல்ல எண்ணத்தையும் நம்ம நிலைக்க நிலைக்க செஞ்சுட்டே வந்தோம்னா அதே எண்ணம் பழக்கமா போயிடும். ஒரு தீய எண்ணத்தை நம்ம நிலைக்கிறதை விட்டுட்டு நல்ல எண்ணத்தையும் நம்ம நினைச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா அது நம்ம நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த அதாவது எண்ணம் எந்த எண்ணம் வருதோ அந்த நல்ல எண்ணத்தையும் நம்ம நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எண்ணம் எழும்போது இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக. கண்டிப்பா ஒரு எண்ணம் எழுதுனா இது ஏன், எதுக்காக இந்த எண்ணம் வருது, இது யாரால வருது, இந்த எண்ணம் எழும்போது இது தேவையால வருதா, பழக்கத்தால வருதா, சூழ்நிலையால் வருதா, பிறர் மன தூண்டுதல் வருதா, இல்ல கரும அமைப்பால வருதா, அப்பா அம்மா மூலியமா வருதா, இல்ல தெய்வீக எண்ணம் உலக சமுதாயத்துல இருக்கவங்கள மூலியமா வர எண்ணம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்த்துட்டு அந்த எண்ணம் எதனால வருது நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அந்த எண்ணம் அந்த எண்ணம் வந்து நல்ல எண்ணமா, எண்ணம் வந்து அதை நல்ல எண்ணமா இல்ல தீய எண்ணமா என ஆராய்ந்து சுலபமாக நாம் அதுக்கான விளைவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கணும். தீய விளைவு இருந்தா அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது. அதுவே நல்ல எண்ணமா நல்ல எண்ணமா இருந்தா அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு வாழ்க வளமுடன் அப்படி வாழ்த்தணும், சரிங்களா? எண்ணங்கள் தோன்றுவது இயற்கைதான் என்ற என்றாலும் தேவையான தூய்மையான எண்ணங்களுக்கு மட்டுமே ஊக்கம் கொடுக்க வேண்டும். கண்டிப்பா எப்பவுமே தேவையான எண்ணங்கள் மட்டுமே நம்ம ஊக்கம் கொடுக்கணும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் நாம், தீய எண்ணங்களை எல்லாம் நாம் விட்டுவிட வேண்டும் என்கிறார் வேதாத்ரி மகரிஷி ஐயா. அதாவது தீய எண்ணத்திற்கு ஒருபோதும் மனதில் இடமளிக்க கூடாது, நல்ல எண்ணங்களையே மனதில் ஏற்றி வைக்க வேண்டும் என்கிறார் நம்ம ஐயா. எண்ணத்தை அடக்க முயன்றால் அலையும், அறிய முயன்றால் அடங்கும். எனவே நாம் முதல் வரியில் கூறியபடி எண்ணத்தை எண்ணத்தாலே திருப்பி விட்டு ஆராய வேண்டும். அப்போதுதான் எண்ணம் மாறி ஆராய்ச்சியும் விழிப்பு நிலையும் ஏற்படுகிறோம் ஏற்படும் என்கிறார் நம் வேதாத்ரி ஐயா. ஓர் எண்ணம் வேண்டாம் என்றால் இனி இந்த எண்ணம் எழாமல் காப்பேன் என்று விழிப்போடு இருப்பேன் என்று சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சங்கல்பம் எடுத்து அது அழுத்தம் அடுத்த அடுத்த முறை மறுபடியும் அதே எண்ணம் வரும்போது அது அழுத்தமாக நினைத்து விழிப்போடு இருப்பேன் என்று சங்கல்பமும் சேர்த்து வரும். அதாவது எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும் எழும் எண்ணம் யாவும் நற்பயனாகவே மாறும். ஒரு எண்ணம் வரும்பொழுது தீய எண்ணமா இருக்குன்னா இந்த எண்ணம் எனக்கு வரக்கூடாது அப்படி நம்ம நினைச்சு அதனுடைய விளைவு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு, அதனுடைய காரணம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நாம விழிப்போடு இருக்கணும். அப்ப நம்ம இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் என்ன எண்ணமா மாறும், என்ன எண்ணமாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்பயனாகவே இருக்கும், நல்ல எண்ணமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு எண்ணம் எழுகின்ற போது இது ஏன் என்று சிந்தனை செய்தால் எண்ணத்தின் காரணமும், இது எதற்கு என்று சிந்தனை செய்தால் எண்ணத்தின் விளைவும் தெரிந்துவிடும். எனவே எண்ணத்தின் காரணமும் விளைவும் அறிந்து செயல்படுத்தும் போது எழுகின்ற எண்ணம் அனைத்தும் நல்ல பயன்களே தரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதாவது ஒரு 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 நிகழ்வு, சிறிய நிகழ்வு, ஆஹ் வேதாத்ரி மகரிஷி ஐயா எண்ணம் ஆராய்தல் தலைப்பு எடுக்கும்போது இதை அழகா சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குழந்தை ஒரு ஒரு தீய எண்ணம் வந்தால் அதையும் கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவது நல்லது அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இப்போ ஒரு குழந்தை அழுதுட்டே இருக்கு, உதாரணமா ஒரு குழந்தை அழுதுட்டே இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய வந்து நம்ம போயிட்டு ஐயோ அழுவாத அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப அதிகமா அழுகை கொடுக்கும். அதுவே நீ எப்-, நீ அழுது நீயே அடங்கிடுன்னு சொல்லிட்டு நம்ம அமைதியா அந்த தூரம் இருந்து நம்ம வேடிக்கை பார்க்கும்போது அந்த அந்த குழந்தை என்ன பண்ணும், மறுபடியும் அழுகை நிறுத்திட்டு நார்மலா மாறிடும். இப்படிதான். அதுக்காக தான் நம்ம ஒரு எண்ணத்தை கண்டு கொள்ளாம விடுறதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இன்னொரு இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அஹ் ஒரு எண்ணம் பாத்தீங்கன்னா ஒரு ஆழ் மனசுக்குள்ள நம்ம ஒரு தீய எண்ணம் நம்ம கிட்ட பதிவாயிடுச்சு. ஆனா அந்த எண்ணத்தை நம்ம வெளியே எடுக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா வெளியே எடுக்க முடியல. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணத்தை அது மேல போட்டு இனிமே இந்த எண்ணம் வந்து நமக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தையும் நம்ம போட போட அதுக்குள்ள இருக்கிற எண்-, எண்ணம் பாத்தீங்கன்னா அப்படியே பதி மறந்து போயிடும். அதாவது ஆணியில அடிச்சு, அஹ் ஒரு ஒரு மரத்துல ஆணி அடிச்சு வச்சுட்டோம்னா அந்த ஆணியை பிடுங்கி விட பார்க்கணும். பிடுங்கி விட முடியலையா அப்படின்னா அந்த ஆணியை அதுக்குள்ளேயே மரத்துக்குள்ளேயே அடிச்சு உள்ளவே விட்டுடணும். அதுக்கு மேல நம்ம நல்ல எண்ணத்தை போடும் பொழுது நமக்கானது நல்ல எண்ணங்களே நமக்கு வரும், தீய எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் குறைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதாங்க வேதாத்ரி மகரிஷி ஐயா யோகம் என்ற தலைப்பில் அழகாக எண்ணம் ஆராய்தலுக்கான இது பயிற்சியை நமக்கு கொடுத்திருக்கார். இந்த தற்சோதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த வித மகான்களும் யாருமே சொல்லிக் கொடுக்கல. வேதாத்ரி மகரிஷி ஐயா தான் நன்றாக ஆராய்ச்சி செய்து எளிய முறையாக நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கார். இதிலே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கதையும் சொல்லலாம். இங்க ஒரு முனிவர் ஒரு முனிவர் ஒரு கு-, முனிவர் இருக்காரு. அவர் வந்து குரு இருக்காரு. அந்த குருவை பார்க்க ஒரு சிஷ்யர் வராரு. அவர் வரும்பொழுது அந்த குரு என்ன பண்றாரு, ஆஹ் சரி கொஞ்ச நேரம் உக்காருப்பா இங்க, நீ ரொம்ப களைப்பா வந்திருக்க, உனக்கு வந்து உள்ள போயிட்டு ஜூஸ் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு, குரு வந்து உள்ள போறாரு. இவரு சீடரும் கீழே உக்காந்துட்டு இருக்காரு, ஒரு இடத்துல உக்காந்துட்டு இருக்காரு. ஆஹ் குரு என்ன பண்றாரு, ஒரு கண்ணாடி பாத்திரத்தை ஒரு கண்ணாடி டம்ளர்ல அழகா ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இவர் சிஷ்யர் என்ன பண்றாரு, அந்த கண்ணாடி டம்ளரை பாக்குறாரு. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதுல ஒரு குட்டி பாம்பு ஒண்ணு ஓடிட்டே இருக்கு. என்ன இது ஒரு குட்டி பாம்பு ஓடிட்டு இருக்கு, ஐயா வந்து குரு வந்து குடுக்குறாரு, இதை எப்படி நம்ம குரு தட்டுற மாதிரி ஆயிடுமே, குடிக்காம விட்டுட்டா எப்படி என்னன்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அவரு குருவை பாக்குறாரு. குரு என்ன சொல்றாரு, நீ களைப்பா வந்திருக்கியே குடிப்பா நீ அப்படின்னு சொல்றாரு. சரி, இவரு வந்து குரு பேச்சு தட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த டம்ளர்ல இருக்கிற தண்ணிய குடிச்சிடறாரு. அதாவது குட்டி பாம்பு இருக்கிற தண்ணிய ஜூஸை குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு வேக வேகமாக ஐயா நான் வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. வீட்டுக்கு போகும்போதே இவருக்கு மயக்கம் வருது, தலை சுத்துது, என்னென்னமோ மாற்றங்கள் வருது அவர் உடம்புல. அவருக்கு வந்து வாமிட் வருது, வாந்தி வருது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவருக்கு வந்து உடம்பு டயர்ட் ஆகுது. அவரால் எதுவுமே செய்ய முடியல, எதுவுமே சாப்பிட முடியல. சாப்பிட்டாலும் வாந்தி வருது, தண்ணி குடிச்சாலும் வாந்தி வருது. அதாவது அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, ஒரு குட்டி பாம்பு அவர் ஜூஸ்ல இருந்தது, அதை குடிச்சிட்டாரு. அப்போ நம்ம இப்ப சாக போறோம், இத விஷம் வந்து நம்ம உள்ள உடம்புல கலந்துடும் அப்படின்னு அந்த எண்ணத்தால அவரால் எதுவுமே செய்யவே முடியல. ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, அவரு சாகவும் இல்லை. ஆனா உடம்புல எதுவுமே ஏத்துக்க முடியல, ரொம்ப ஒல்லி ஆயிட்டாரு. ஒண்ணுமே புரியல, இந்த விஷம் வந்து இவ்வளவுனா நம்ம இறந்துருக்கணும், ஆனா நம்ம இறக்கல, இதுக்கு என்ன காரணமும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் வந்து அந்த குருநாதரை பார்க்க போறாரு. பார்க்கும்போது அவர் போய் பார்க்க போறாரு. அவர் பார்க்கறாரு, ஏன் இவ்வளோ ரொம்ப நீ மெலிஞ்சு போயிட்டு வந்திருக்கே, முன்ன வந்ததோட இப்ப ரொம்ப மெலிஞ்சிருக்கே, என்னப்பா, சரி உக்காரு, நீ உக்காரு, நீ இந்த இடத்துல அமைதியா உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு உள்ள போயிட்டு அவர் மறுபடியும் அதே மாதிரி ஒரு டம்ளர்ல, அதே கண்ணாடி டம்ளர்ல ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அவர் நீ இதை குடிச்சிட்டு முதல்ல, அப்பதான் வந்து உனக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இவர் வாங்கி பாக்குறாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு குட்டி பாம்பு ஓடிட்டு இருக்கு. எப்படி இதை குடிக்கிறது, ஏற்கனவே நம்ம குடிச்சிட்டுதான் இந்த மூணு நாளா ப- சாப்பிட முடியாம நம்ம வேதனைப்பட்டிருக்கோம், உயிரும் போல, என்னன்னு புரியல, எப்படி நம்ம இதை குடிக்கிறதுன்னு அந்த சிஷ்யர் வந்து அந்த யோசிக்கிறார். அப்ப என்ன யோசிக்கிற, எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுப்பா அப்படின்னு சொல்லும் போது குரு குரு கிட்ட கேக்குறாரு, ஐயா போன டைம் வந்தப்போ நீங்க ஜூஸ் கொடுத்தீங்க, அதுலயும் ஒரு குட்டி பாம்பு இருந்தது, நான் குடிச்சிட்டேன். ஆனா எனக்கு உடல் உபாதைகள் வந்தது, உடம்பு வீக்கானதை தவிர என் உயிர் போல. மறுபடியும் நீங்க இப்போ ஒரு ப- அதே டம்ளர்ல கொடுத்துருக்கீங்க, அதுலயும் ஒரு குட்டி பாம்பு ஓடுதே, இதை நான் குடிக்கவா, எனக்கு புரியலையே அப்படின்னு கேக்குறாரு. அப்போ வந்து அந்த குரு வந்து சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறீங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது, இந்த குட் அந்த டம்ளருக்குள்ள எந்த ஒரு குட்டி பாம்பும் இல்ல, நீ முதல்ல அந்த டம்ளருக்கு மேல பாரு, மேல பாரு, மேல மேல பாரு அப்படின்னா மேல வந்து ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த விளக்கோட வெளிச்சம் பாத்தீங்கன்னா அந்த டம்ளருக்குள்ள குட்டி பாம்பு ஓடுற மாதிரி நெளிஞ்சு கொண்டிருக்குது. ஆனா தூரம் வச்சு பாத்தீங்கன்னா அந்த டம்ளர்ல ஒரு ஜூஸ் மட்டும்தான் இருக்கு. ஆனா அவருடைய எண்ணம் பாத்தீங்கன்னா அதுல குட்டி பாம்பு இருக்குன்ற எண்ணம் மட்டுமே அவரை வந்து மூணு நாளா சாப்பிட முடியாம, எந்த ஒரு உணவு எடுத்துக்கொள்ள முடியாம வாமிட் வாந்தி வர வச்சிட்டு இருக்கு. நாம இறக்க போறோம், விஷத்தை குடிச்சிட்டோன்ற ஒரு எண்ணம், ஒரு தீய எண்ணம் வந்து ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு காலி பண்ணுதுன்னா, நமக்குள்ள ஒரு தீய எண்ணங்கள் நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா அது எப்படியெல்லாம் நம்மளை வா நம்மளை வந்து காயப்படுத்தும், நம்மளை எப்படியெல்லாம் உருக்குலைக்க வைக்கும்ன்றது இது இந்த ஒரு இந்த ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளா இந்த கதையை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா அந்த ஒரு நிழல் தான் அவருக்கு குட்டி பாம்பு இருந்தது தவிர அதுக்குள்ள எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல ஜூஸை தான் அவர் குடிச்சிருக்காரு. ஆனா அவருடைய எண்ணம் அவருடைய எண்ணம் வந்து அவரை வந்து எந்த நிலைமைக்கு கொண்டு போயிடுது. அதே போலதாங்க நம் வாழ்க்கையில எந்த ஒரு எண்-, எந்த ஒரு எண்ணம் வந்தாலும் இந்த எண்ணம் எதற்கு வருது, ஏன் வந்து ஏன் வருது, எதற்கு வருது என்று ஆராய்ச்சி செய்து இந்த நல்ல எண்ணத்தையே நம் மனதில் சூழ விட வேண்டும். தீய எண்ணங்கள் வந்தால் இது எனக்கானது இல்லை, இது தேவையானால் வருது, இது பழக்கத்தால வருது, இது சூழ்நிலையால் வருது, இது பிறர் மன தூண்டுதனால வருது, இது அம்மா அப்பா கருமையத்தால வருது, இல்லை இது தெய்வீக எண்ணமாக வருது அப்படின்னு சொல்லி அதை பிரித்து வைத்து நாம் ஆராய்ச்சி செய்து அகத்தாய்வு செய்து பார்ப்போமானால் நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சிக்கல்கள் எதுவுமே வராது. நல்ல எண்ணங்களே நம் மனதில் சொல்ல விடுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம் சொல்லி இன்றைய சிந்தனையை முடிவு செய்யலாம். வாழ்க வளமுடன். சிந்தனை செய்யுங்கள்மா.